திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 194, கூடல் காண்டம், இரசவாதம் செய்த படலம் பகுதி 8. பொன்னனையாள் என்கின்ற மகாபக்தை இவ்வாறு திருப்பூவண திருத்தலத்திலே சைவ பெருவாழ்வு வாழ்ந்து வருகின்ற காலத்தில் பொன்னனையாள் எம்பெருமாட்டியினது பக்தியை உலகத்தில் உள்ளவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்று திரு புஷ்பவனநாதர் திருவுள்ளம் கொண்டார். பொன்னனையாளின் உள்ளத்திலே எம்பெருமான் புஷ்பவனநாதர் ஒரு விருப்பத்தை உண்டு பண்ணினார். என்ன விருப்பம் என்றால், அந்த பொன்னனையாளின் மனத்திலே புஷ்பவனநாதருக்கு திருமேனி ஏற்படுத்த வேண்டும், திருவுருவம் சமைக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய ஆசையை, விருப்பத்தை எம்பெருமான் உண்டாக்கினார் பொன்னனையாளின் உள்ளத்திலே. இந்த எண்ணம் பொன்னனையாள் உள்ளத்திலே எழுந்துவிடவே பொன்னனையாள் சிவபெருமானின் திருமேனி எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சிந்திக்கத் தொடங்கினாள். சிவபெருமான் சிறந்த அன்பு உருவமாக மழு படையையும் மானையும் திருக்கரத்தில் ஏந்தியபடி இருக்கின்ற சிவபெருமானது திருவுருவத்தை நாள்தோறும் சிந்தித்து அப்படிப்பட்ட ஒரு திருமேனியை உண்டாக்க வேண்டும் என்று ஆசை கொண்டாள். இப்படிப்பட்ட எம்பெருமானது திருவுருவத்தை கருக்கட்டி கொண்டாள் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் குறிப்பிடுகின்றார். கருக்கட்டுதல் என்றால் சில்பசாஸ்திரத்திலே வல்லுநர்களான சிற்பிகள் ஒரு திருவுருவ விக்கிரகம் செய்ய வேண்டும் என்றால் அதனை அந்த விக்கிரகத்தை முதலிலே மெழுகினால் செய்து அதை போலவே தங்கத்தினாலோ ஐம்பொன்னினாலோ வேண்டிய உலோகத்தினால் வார்ப்பிப்பார்கள். அப்படி முதலிலே செய்யக்கூடிய அந்த விக்கிரகத்தின் மெழுகு உருவம் அது, அதை செய்வது அதனை கருக்கட்டுதல் என்று சொல்வார்கள். அப்படி பொன்னனையாள் சிவபெருமானது திருவுருவத்தை அந்த விக்கிரகம் இவ்வாறு இருக்க வேண்டும் என்று கருக்கட்டி மேலும் மேலும் இச்சை பெருகும்படி வாழ்ந்து வருகின்றார். அதோடு கூட நாள்தோறும் தனக்கு வரும் பொருள் முழுவதையும் அடியார் பூஜையாகிய மாகேஸ்வர பூஜையில் செலவு செய்து வருகின்றாள். நாள்கள் செல்ல செல்ல பொன்னனையாள் கொண்ட விருப்பம் மிக அதிகமாகியது. ஆனால் பொன்னனையாளின் செல்வம், பொருள், பணம் எல்லாமே அடியவர்கள் பூஜையிலேயே செலவழிந்து வந்தது. அடியார்களின் பூஜைக்கு தவிர மீதி எந்த ஒரு பொருளும் அவளிடம் எஞ்சவில்லை. இப்படி இருக்கும் நிலையில் எப்படி சிவபெருமானது விக்கிரகத்தை திருவுருவை சமைப்பது என்று எண்ணினாள். மதுரையம்பதியிலே எழுந்தருளியிருக்கின்ற ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் அந்த குலபூஷண பாண்டியனுக்கு உலவா கிளி என்ற ஒன்றை அருளினாரே, அதே சோமசுந்தர பெருமான் தன்னுடைய குறைபாட்டையும் தீர்த்தருளுவார் என்று ஸ்ரீ சோமசுந்தர பெருமானை தியானம் செய்ய ஆரம்பித்தாள் பொன்னனையாள்.
எம்பெருமானை மட்டுமே திருவுள்ளத்தில் கொண்டாள் பொன்னனையாள். மதுரையம்பதி ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் பொன்னனையாளது திருவுள்ளத்தை உணர்ந்தார். பொன்னனையாளுக்கு கருணை செய்ய திருவுள்ளம் கொண்டார். தாம் ஒரு சித்தமூர்த்தியாக திருவுருவம் எடுத்துக்கொண்டார். புனிதமாகிய திருவண்ணீற்றினை அணிந்த திருமேனி உடையவராக, மழுப்படை தாங்கிய திருக்கரத்தை உடையவராக, யோகப்பட்டம் அணிந்த இடையை உடையவராக, திருநீற்றுப் பையை உடையவராக, கோவணம் உடுத்தி அதன் மீது உடுத்திய ஆடையை உடையவராக, பவளம் போல சிவந்த சடையை உடையவராக, இவ்வாறு ஒரு சித்தமூர்த்தியாக எழுந்தருளுகின்றார் மதுரையம்பதி ஸ்ரீ சோமசுந்தர பெருமான். இத்தகைய திருவுருவம் தாங்கி வந்து பொன்னனையாளின் அழகிய வீட்டிற்கு அருகிலே எழுந்தருளினார். பொன்னனையாளின் திருமாளிகையிலே அடியார் பெருமக்கள், எண்ணற்ற அடியார் பெருமக்கள் கணக்கில்லாமல் வந்து திரு அமுது கொள்கின்றார்கள். அந்த அடியார்களோடு சேர்ந்து இந்த சித்தமூர்த்திகளும் வந்து எழுந்தருளுகின்றார். ஆனால் இந்த சித்தமூர்த்திகள் தம் திருவுள்ளத்திலே பொன்னனையாளுக்கு கருணை செய்ய வேண்டும் என்று எழுந்தருளியிருக்கின்ற அந்த சித்தமூர்த்திகள் மற்ற அடியார்களைப் போல திரு அமுது அருந்தாமல் பொன்னனையாளின் மாளிகையின் வெளி வாசலில் ஒரு புறத்தில் அமர்ந்திருந்தார்கள். அருந்தவமுடைய அடியார்கள் எல்லோரும் திரு அமுது செய்துவிட்டு சென்று கொண்டே இருக்கின்றார்கள். அப்பொழுது பொன்னனையாளின் தாதியர்கள் தங்கள் திருமாளிகையின் வெளியே ஒரு இடத்தில் இருக்கின்ற அமுதக்கடலாகிய இந்த சித்தமூர்த்தியை தரிசனம் செய்தார்கள். சித்தமூர்த்திகளின் திருவடிகளை பணிந்து, ஐயனே, திரு அமுது செய்வதற்கு உள்ளே எழுந்தருள வேண்டும் என்று வேண்டினார்கள். உடனே சித்தமூர்த்திகள், உங்களினுடைய அமுதம் போன்ற பொன்னனையாளை இங்கே அழையுங்கள் என்று கூறி அருளினார் சித்தமூர்த்திகள். உடனே பணிப்பெண்களெல்லாம் பொன்னனையாளிடம் சென்று முத்து போன்ற ஒள்ளிய புன்னகையையும் பாம்பின் படம் போன்ற அல்குலையும் உடைய தலைவியே, திரிநேத்திரங்களை உடைய சிவபெருமானது அடியவர் எல்லோரும் திரு அமுது செய்து சென்றருளினார்கள். அதிலே சித்தமூர்த்திகளாய் வந்த ஒரு தம்பிரானார் மனதை கொள்ளை கொள்ளும் ஒரு புன்னகை உடையவராக எழுந்தருளிய ஒரு தம்பிரானார், இந்த நில உலகத்தில் நாம் எங்கும் பார்த்திர முடியாதபடி ஒரு திருமேனி கொண்டு வந்திருக்கின்ற ஒரு சித்தமூர்த்திகள் அங்கே எழுந்தருளியிருக்கின்றார்கள் என்று பணிப்பெண்கள் பொன்னனையாளிடம் கூறினார்கள். உடனே பொன்னனையாள் உள்ளே இருந்து வீட்டிற்கு வெளியே வந்து நவரத்தினங்கள் இழைத்த ஆபரணங்கள் விகசித்த பூங்கொம்பு போன்ற நடையை கொண்டு மிக விரைவாக வந்து பவளம் போன்ற இதழை உடைய கோவைக்கனி போன்ற தனது வாயால் சித்தமூர்த்திகளுக்கு நல்வரவு என்று மங்கள மொழிகளை கூறினாள். ஒப்பில்லாத அந்த சித்தமூர்த்திகளை தரிசித்து சித்தமூர்த்திகளுக்கு அர்க்யமும் ஆசனமும் கொடுத்து அடியவர்களின் பிறப்பை அகற்றும் அந்த சித்தமூர்த்திகளின் திருவடித்தாமரையை தனது தலையிலே சூடும்படி பணிந்து வணங்கினாள். அர்க்யம் என்று இங்கே சொல்லப்பட்டது. எனவே உபலக்ஷண என்ற விதிப்படி அர்க்யம், பாத்தியம், ஆச்சமணீயம் என்று இதையும் சேர்த்து கொள்ள வேண்டும். சித்தமூர்த்திகள் தம் திருவருள் பார்வையை பொன்னனையாள் மீது செலுத்தினார்கள். சித்தமூர்த்திகளது திருவருள் பார்வையினால் அவர் அருள் வலையில் அகப்பட்ட பொன்னனையாள், தேவரீர் அடியேன் சிறு குடிலுக்கு எழுந்தருளுவதற்கு யான் என்ன தவம் செய்தேன் என்று சித்தமூர்த்திகளின் திருமேனியையும் திருவுருவத்தின் அழகின் பெருக்கையும் பார்த்து முத்து போன்ற புன்னகை தோன்ற நின்று தனது கரங்களை குவித்து வணங்கினாள் பொன்னனையாள். சித்தமூர்த்திகள் அப்பொழுது பொன்னனையாள் மேல் திருநோக்கம் செலுத்தினார்கள். அது சக்ஷு தீட்சை ஆனது. பொன்னனையாள் சித்தமூர்த்திகளிடம் விண்ணப்பிக்கின்றாள், அடிகளே, தேவரீர் உள்ளே எழுந்தருள வேண்டும். அடியேன் உஜ்ஜீவிக்க வேண்டிய பணிவிடையை தேவரீர் திருவுள்ளத்திற்கு பொருந்த யான் செய்வேன் என்று கைகளை கூப்ப திருவாயிலே புன்னகை அரும்பிய சித்தமூர்த்திகள் அங்கையர்கண்ணி அம்மையாரின் தலைவராகிய சோமசுந்தர கடவுள் சித்தமூர்த்திகளாக எழுந்தருளி வந்து இருக்கின்ற அப்பெருமான் பொன்னனையாளை பார்த்து அருள் வார்த்தை கூறுகின்றார். மாவடுவின் பிளவு போன்ற கண்களை உடையவளே, பேரழகினை உடையவளே, உன் இடை இளைத்திருப்பது போல நீயும் சிறிது இளைத்திருக்கின்றாயே, என்ன காரணம் என்று கேட்டருளுகின்றார். பொன்னனையாளின் உடல் மெலிந்திருப்பது ஏன் என்று கேட்கின்றார். மெல்லிய அரும்பாகிய தனம் முகிழ்த்த பூங்கொடி போன்ற அந்த பொன்னனையாள் கொன்றை மலரை அணிந்த ஜடைமுடியை உடைய சித்தமூர்த்திகளின் திருவடியை பொருந்த வணங்கி, ஐயனே, அடியேனுக்கு வேறு ஒரு குறையும் இல்லை. எங்கள் இறைவராகிய சிவபெருமானாரின் திருவுருவம் சமைப்பதற்கு என் மனத்தில் விருப்பம் கொண்டேன். அந்த பெரும் விருப்பத்தால் கருக்கட்டி அத்திருப்பணியை முடிக்க விரும்பினேன். ஆனால் நான் என்னுடைய முயற்சியால் எனக்கு நாள்தோறும் கிடைக்கும் பொருட்களை, பணத்தையெல்லாம் அடியார்களின் மாகேஸ்வர பூஜைக்கே செலவிடுகின்றேன். அப்படி செலவிட்டது போக மிஞ்சியிருப்பது ஏதும் இல்லை என்னிடம் என்று பொன்னனையாள் விண்ணப்பித்து நிற்கின்றாள். பொன்னனையாளின் சிவபெருமானின் மேல் கொண்ட அன்பின் திறத்தை உலகத்தினர் உணர்ந்து உய்யும் பொருட்டு சிவபெருமான் ஊட்டிய விருப்பம். எனவே அது இதயம் தங்கும் ஆசையாக பொன்னனையாளிடம் இருந்தது. அதனை இவ்வாறு பொன்னனையாள் சித்தமூர்த்திகளிடம் விண்ணப்பிக்கின்றாள். உண்ணும் இனிய அமுதம் போன்ற உருவத்தை உடையவள் தனது அன்பு கைகூட வடித்த தேன் சுவை போல இசைக்கும் அந்த சொல்லை கேட்டு சித்தமூர்த்திகள் அருளுகின்றார்கள். முருந்து போன்ற பற்களை உடையவளே, செல்வமும் சரீரமும் இளமையும் நீரில் தோன்றிய குமிழி போன்று அது தோன்றிய அளவிலே மறையக்கூடிய தன்மை உடையது அந்த நீர்க்குமிழி. அதே போன்றுதான் இந்த செல்வமும் சரீரமும் இளமையும். அதனை நீ நன்றாக உணர்ந்திருக்கின்றாய். அதனை உணர்ந்து அடியவர் பூஜை ஒன்றுதான் நிலையானது என்பதையும் உணர்ந்திருக்கின்றாய். அதுவே சிறந்த நல்ல தர்மம், அதுவே நிலையானது என்று அறிந்திருக்கின்றாய். அந்த சிவபுண்ணியங்களில் மிகவும் மேம்பட்டது மாகேஸ்வர பூஜை என்பதை உணர்ந்து சிவபுண்ணியங்களில் சிவார்ச்சனை மேம்பட்டது, அந்த சிவ பூஜையை விட அடியவர் பூஜை மேம்பட்டது என்று அறிந்து சிவன் அடியவர்களை நாள்தோறும் பூஜை செய்து வருகின்றாய். அதனால் நீ இம்மைக்கும் மறுமைக்கும் உரிய பயனை அடைந்தாய். உமது பெயருக்கு ஏற்றபடி உம்முடைய பெருமானாரினுடைய திருவுருவத்தை தங்கத்தால் நீ செய்யும்படி நான் உனக்கு ஒரு உபகாரம் செய்வேன். உன்னுடைய வீட்டிலே இருக்கின்ற பித்தளை, ஈயம் முதலான உலோகங்களால் செய்த பல பாத்திரங்களையும் இங்கு கொண்டு வருவாய் என்று சித்தமூர்த்திகள் கூறி அருளினார்கள். வேத ஆகமங்களை உணர்ந்து அருள் வழி நின்று ஒழுகுவது தர்மம். அந்த அருள் வழி நிற்கும் சிவபுண்ணியம் அது பொது தர்மத்தை விட அதிகமானது. சிவபுண்ணியங்கள் 10. அந்த 10லும் சிவபூஜை என்கின்ற புண்ணியம் அது கன்ம மலத்தை போக்கி பிறப்பை ஒழித்து நன்மை கொடுக்கும். எனவே சிவபூஜை சிவ புண்ணியங்களிலே மிக அதிகம் உயர்ந்தது. அந்த சிவபூஜையை விட அவரது அடியார்களை பூஜை செய்யும் மாகேஸ்வர பூஜை சிறந்தது. இந்த அடியார்களுக்குச் செய்கின்ற மாகேஸ்வர பூஜை என்பது இகத்திற்கும் பரத்திற்கும் உரிய பயனை தருவது. எனவே சித்தமூர்த்திகள் பொன்னனையாளை நோக்கி, இவ்வாறு நீ உணர்ந்து மாகேஸ்வர பூஜை செய்து வருவதால் இகத்திற்கும் பரத்திற்கும் உரிய பயனை அடைந்தாய் என்று கூறியருளினார். அடியவர் பூஜையால் பெரும் பேறு என்பது அளப்பரியது. அது இருமைக்கும் இம்மைக்கும் மறுமைக்கும் இகத்திற்கும் பரத்திற்கும் உரிய பயனை தருவது, உறுதியை தருவது என்று அருளிய சித்தமூர்த்திகள், உன் பெயருக்கு ஏற்றபடி உமது பெருமானார் திருவுருவத்தை நீ செய்வதற்கு வேண்டிய உதவியை நான் செய்வேன் என்று கூறுகின்றார். பொன்னனையாள் என்பது அந்த பக்தையின் திருநாமம். எனவே அவள் மனத்தில் எண்ணியபடி சிவபெருமான் திருவுருவம் அது தங்கத்தினால் சமைக்கப்பட வேண்டும் என்பது சித்தமூர்த்திகளின் திருவாக்கு. அவ்வாறு கூறிய சித்தமூர்த்திகள், யாம் ரசவாதம் செய்வதில் வல்லோம், எமக்கு ரசவாதம் செய்வதில் வல்லமை உண்டு. எனவே உன் வீட்டில் பயன்படாமல் இருக்கின்ற பித்தளை முதலிய உலோகங்களினால் ஆன பழைய பாத்திரங்களை கொண்டு வா என்று அருளுகின்றார். அவற்றை தங்கமாக ஆக்கித் தருகின்றேன் என்று கூறி அருளுகின்றார். ஈயமும் செம்பும் இரும்பும் வெள்ளியும் என்று சொல்லப்படுகின்றவை மற்றும் ஒன்றோடு ஒன்றின் சம்பந்தத்தால் ஆன பித்தளையும் வெண்கலமும் இவ்வாறான பலவகைப்பட்ட உலோகங்களும் இவற்றையெல்லாம் பொன்னனையாள் தம் மாளிகையிலிருந்து எடுத்து சேகரித்து கொண்டு வந்து சித்தமூர்த்திகளின் திருச்சந்நிதியிலே வைக்கின்றாள். தன் மழுவையும் மானையும் ஒளித்து வந்து அருளிய சித்தமூர்த்திகள் பொன்னனையாள் கொண்டு வந்து வைத்த பல்வேறு வகைப்பட்ட உலோகங்களின் மீதும் திருநீற்றை தெளித்தார். இந்த உலோகங்களெல்லாம் தங்கமாக கடவது என்று திருவுள்ளம் செய்து திருநீற்றை தெளித்தார் அந்த உலோக பாத்திரங்களின் மேல். அவ்வாறு தெளித்துவிட்டு பொன்னனையாளிடம், இந்த உலோகத்தை நீ இரவிலே புடம் போட்டு எடுத்தால் உயர்ந்த மாற்று உடைய தங்கமாகும், அதை கொண்டு சிவபெருமான் திருவுருவத்தை செய்வாய் என்று கூறி அருளினார் சித்தமூர்த்திகள். பொன்னனையாள் சித்தமூர்த்திகளை வணங்கி, இந்த இடத்தில் தாங்கள் தங்கியருளி இரவு பொழுதுக்குரிய திரு அமுது செய்து இந்த காரியத்தை நிறைவு செய்து இரவு இங்கே தங்கி பொழுது புலரும்போது எழுந்தருள வேண்டும் என்று வணங்கி விண்ணப்பிக்கின்றாள். ஆனால் எம் அங்கையர்கண் அம்மை மீனாட்சி அம்மையை ஒருபோதும் பிரிந்திராத அப்பெருமானார் பொன்னனையாளின் அந்த வார்த்தைக்கு மட்டும் சம்மதம் தெரிவிக்கவில்லை. உடனே தாம் எடுத்துக்கொண்ட சித்தமூர்த்திகளான திருவுருவத்தை மறைத்து அருளினார். மாடங்கள் பொருந்திய மதுரை திருநகரில் உள்ள சித்தமூர்த்திகளே யாம் என்று தம்முடைய திருவுருவத்தை திடீரென்று மறைத்து அருளினார். மறைத்தருளியபின் சித்தமூர்த்திகளாய் வந்த பெருமானார் அவர் சப்திக்கின்ற வீரக்கழல் ஒலிக்க அந்த வெள்ளி அம்பலத்திலே திருநடனம் செய்து நிறைந்த பெருஞ்சோதியாய் எழுந்தருளியிருக்கின்ற சோமசுந்தர பெருமானே, அந்த திருத்தாண்டவமூர்த்திகளே சித்தமூர்த்திகளாக வந்திருந்தார் என்று பொன்னனையாள் உணருகின்றாள். அவர் மறைந்து விட்டாரே என்பது சிறிது துன்பத்தை பொன்னனையாளின் மனத்திலே ஏற்படுத்தியது. ஆனால் அந்த திருவுருவம் கொண்டு எழுந்தருளி தன் மனத்தில் நிறைந்துள்ள துன்பத்தை நீக்கி அருளினாரே என்று அவருடைய கருணையை நினைத்து மேல் எழுந்து ஓங்கிய ஒப்பில்லாத பெரும் மகிழ்ச்சியை கொண்டாள் பொன்னனையாள். சித்தமூர்த்திகள் கூறியருளிய வண்ணமே உலோகங்களையெல்லாம் தீயிலே புடம் போட்டாள். பொன்னனையாள் புடம் போட்டவுடன் சித்தமூர்த்திகள் திருநீறு தெளித்த அந்த உலோக பாத்திரங்களெல்லாம் நெருப்பைச் சேர்ந்தவுடன் அதிலே இருக்கின்ற மாசுகளெல்லாம் கழியப் பெற்று அவையெல்லாம் தங்கமானது, பொன் ஆனது. எப்படியென்றால் சிவபெருமானது திருவடி நீழலை அடைந்த மெய்யன்பர்களின் ஆணவமல வலிமை கெட்டு அந்த ஆன்மா பிரகாசிப்பது போல இந்த உலோக பாத்திரங்கள் எல்லாம் நெருப்பினை சேர்ந்த பிறகு மாசு கழிந்து பொன் ஆகியது.
ஆணவம், மாயை, கன்மம் என்று மூன்று மலங்களிலே இங்கே ஆணவ மலத்தின் காரியம் வலிமை சிவபெருமான் திருவடி நீழலை அடைந்த மெய்யன்பர்களிடமிருந்து கெடுவது போல என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் கூறுகின்றார். மூன்று மலங்களிலே ஆணவ மலத்தின் வலிமை கெடுவது போல என்று உவமை கூறுகின்றார். ஏனென்றால் ஆணவ மலம்தான் மூலமலம் என்று சொல்லப்படுகின்றது சாஸ்திரங்களிலே. இந்த ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று மலங்களிலே காமியம் என்பது சுகதுக்கங்களை தோற்றுவிப்பதற்கு முதல் காரணமாக அமைகின்றது. மாயை என்கின்ற மலம் அந்த சுகதுக்கங்கள் எங்கும் தோன்றுவதற்கு தன் காரியமாகிய தனுகரணங்களையும் ஆன்மாவையும் இயைவித்து நிற்றற்கு துணை காரணமாக அமைகின்றது. ஆணவ மலம் அவற்றை காரியப்படுத்துவதற்கு நிமித்த காரணமாக அமைகின்றது. எனவே இருள் மலம் என்பது ஆணவ மலத்தை குறிக்கும். எனவே இருள் மலத்தின் வலிமை சிவபெருமான் திருவடி நீழலை அடைந்தவர்களிடமிருந்து கெட்டு ஒழியும் என்று இங்கே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் சாஸ்திர நுட்பத்தை விளக்குகின்றார். அவ்வாறு தங்கமாக மாறிய அந்த பொன்னை வைத்து தனக்கென்று ஒரு உருவமில்லாத சிவபெருமானுக்கு ஓர் திருவுருவத்தை தங்கத்தினால் வார்த்தாள் எம்பெருமாட்டி பொன்னனையாள். அப்படி பொன்னினால் வார்க்கப்பட்ட திருமேனி அது சோமாஸ்கந்த மூர்த்தம் ஆகும். அப்படி வார்த்து நிறைவு செய்தவுடன் அந்த இளமை வாய்ந்த ரிஷப வாகனத்தை உடைய பெருமானாரின் திருவுருவ பொலிவை பார்க்கின்றாள், திருமேனி பொலிவை பார்க்கின்றாள். அந்த அழகை பார்த்து இருப்பு கொள்ள முடியவில்லை பொன்னனையாளுக்கு. மிக உச்சபக்ஷ ஆனந்தத்திலே திளைத்தாள். இவ்வளவு அழகிய பெருமானாரை பார்த்து தனது கைகளினாலே எம்பெருமானாரின் திருக்கன்னத்தை அள்ளி முத்தமிட்டு கூத்தாடினாள் பொன்னனையாள். அப்படி பொன்னனையாள் எம்பெருமானின் திருக்கன்னத்தை அள்ளி கிள்ளி முத்தமிட்ட அந்த திரு அடையாளம் இன்றும் திருப்பூவனத்திலே எம்பெருமானின் திருமேனியிலே திருக்கன்னத்திலே நாம் திரு தரிசனம் செய்யலாம். அப்படி கொண்டாடிய பொன்னனையாள் தனது மெய் அன்பில் இடைவிடாது இருந்த சிவபெருமானை நீங்காத பேரன்பினால் அத்திருமேனியை பிரதிஷ்டை செய்து நித்திய நைமித்திய மகோத்சவாதிகள் நடத்தி மகிழ்ந்திருக்கின்றாள். இந்த இடத்திலே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அமைக்கின்ற அழகான திருப்பாடல், மழவிடையான் மேனி வனப்பினை நோக்கி அச்சோ அழகிய பிரானோ என்ன அள்ளி முத்தம் கொண்டு அன்பில் பழகிய பரனை ஆனா பரிவினால் பதிட்டை செய்து விழவு தேர் நடத்தி சின்னாள் கழிந்த பின் வீடு பெற்றாள் என்பது திருப்பாடல். அப்படி பொன்னனையாள் பெருமாட்டியால் அள்ளி கிள்ளி முத்தமிடப்பட்ட பெருமான் அச்சோ அழகிய பிரானோ என்று பொன்னனையாளால் அழைக்கப்பட்ட பெருமான் அதே திருநாமம் கொண்டு அச்சோ அழகிய பிரானாகவே இன்றும் திருக்காட்சி கொடுக்கின்றார். அப்பெருமானுக்கு இப்பொழுதும் திருக்கன்னத்திலே பொன்னனையாள் கிள்ளிய அந்த நகக்குறி திரு அடையாளம் இன்றும் நாம் காண முடியும். அப்படி அச்சோ அழகிய பிரானாக இன்றும் திருக்காட்சி கொடுக்கின்ற அந்த பெருமான் சில நாட்களிலே பொன்னனையாளுக்கு சிவகதி கொடுத்து அருளினார். சிவபெருமான் திருவுருவினை என்று காண்போம் என்று எழுந்த பேர் அன்பு உடையவள் அவள் அன்பில் பழகிய பரன் ஆன அந்த பெருமானை இன்றும் நாம் தரிசிக்கலாம் திருப்பூவனத்திலே. அந்த பேரன்பினால் அடையும் பயன் அது முக்திதான். அந்த அழகிய பிரான் பொன்னனையாளுக்கு சிவகதியாகிய முக்தியை கொடுத்தார், அருளினார். இளைத்த நுண்ணிய இடையை உடைய அந்த பொன்னனையாள் எம்பெருமாட்டி அப்பெருமானுடைய கன்னத்தில் அள்ளிய நகக்குறியையும் அழகிய பிரானோ என்று சொல்லிய காரணக்குறியையும் கொண்டு சூரியன் போல கிரணம் வீசுகின்ற செம்பொன்னால் ஆகிய அந்த திருமேனி கலியுகத்தவர்களாகிய நாமும் காணும் பொருட்டு தக்க பொருந்திய திருவுருவமாகி இன்றும் எழுந்தருளி இருக்கின்றார். அதனை அத்திருவுருவை நாம் எல்லோரும் அவசியம் தரிசிக்க வேண்டும் என்று எம்பெருமானின் திருவடிகளிலே விண்ணப்பம் செய்து ஒப்பில்லாத பக்தியை உடைய பொன்னனையாள் எம்பெருமாட்டியின் திருவடியையும் நாம் வணங்குவோம் என்று ரசவாதம் செய்த படலம் இவ்வாறு நிறைவடைகின்றது. இனி சோழனை மடுவில் வீட்டிய படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.